மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புஷ்பா 2 டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Punjab மாநிலத்தில் முக்கிய அரசியல் கட்சியாக பார்க்கப்படும் சிரோமணி அகாலி தளம் கடந்த 2007 முதல் 2017 ஆண்டு வரை ஆட்சியில் இருந்தது. அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான sukhbir singh badal பஞ்சாபில் துணை முதல்வராக இருந்தார். அந்த சமயத்தில் தேரா சச்சா சௌதா அமைப்பின் தலைவரான குர்மித் ராம் ரஹீம் என்பவர் ஒரு மேடையில் சீக்கிய மதத்தை அவமதித்து பேசியிருக்கிறார். இது தொடர்பான வழக்கில் ரஹீமுக்கு நிபந்தனை அடிப்படையில் மன்னிப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அப்போதைய ஆட்சியாளர்கள் மீது குற்றம் சாட்டிய சீக்கிய மதத்தின் உயர்நிலை அமைப்பான அகால் தத் ரஹீமுக்கு ஏன் தண்டனை வழங்கப்படவில்லை என்பது குறித்து விசாரணை நடத்தி வந்தது. இந்த விசாரணையின் முடிவில் அகாலி தளம் கட்சியின் மூத்த தலைவர்களான பிரகாஷ் சிங் பாதல், sukhbir singh badal உள்ளிட்ட பலரும் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டு அவர்களுக்கான தண்டனையும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் சீக்கியர்களின் நம்பிக்கைப்படி தவறு செய்தவர்களுக்கு புனித ஸ்தலமான பொற்கோவிலில் பாத்திரங்கள் கழுவுதல், காலணிகளை துடைத்தல், காவல் காத்தல் உள்ளிட்ட பணிகள் தண்டனையாக வழங்கப்படும். இதில் சீக்கியர்களை அவமதித்த பிரகாஷ் சிங் பாதல் மறைந்து விட்டதால் அவரது மகன் சுக்பீர் சிங் பாதலுக்கு பொற்கோவிலில் காவலராக பணிபுரிய வேண்டும், பாத்திரங்களை கழுவ வேண்டும் என தண்டனை விதிக்கப்பட்டது. இதையடுத்து தங்கள் மீதான குற்றத்தை ஏற்பதாக sukhbir singh badal உள்ளிட்டோர் ஒப்புக்கொண்டனர். தண்டனையை ஏற்கும் விதமாக அவர்கள் பொற்கோவிலுக்கு வந்து தங்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டதற்கான அட்டையை கழுத்தில் மாட்டிக்கொண்டு சமையலறையில் உள்ள பாத்திரங்கள் மற்றும் கழிவறை ஆகியவற்றை சுத்தம் செய்தனர். அதைத் தொடர்ந்து தனது தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்ட sukhbir singh badal பொற்கோவிலின் வாசலில் ஈட்டியுடன் காவலாளியாக பணியாற்றினார். அந்த நேரத்தில் சுக்பீர் சிங்கிற்கு காலில் முறிவு ஏற்பட்டிருந்ததால் சக்கர நாற்காலியில் அமர்ந்து தனது ஆதரவாளர்களுடன் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அங்கு வந்த சீக்கியர் ஒருவர் பொற்கோவிலுக்குள் நுழைவதற்கு முன்னதாக தான் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியால் சுக்பீர் சிங் பாதலை நோக்கி சுடத் தொடங்கினார். நல்வாய்ப்பாக இந்த தாக்குதலில் சுக்பீர் சிங் காயமடையவில்லை. அவர் நூலிழையில் உயிர் தப்பிய நிலையில் துப்பாக்கி சூடு நடத்திய நபரை சுக்பீர் சிங் ஆதரவாளர்கள் சுற்றி வளைத்து பிடித்தனர். இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தால் பொற்கோவில் வளாகம் பெரும் அதிர்ச்சியில் உறைந்தது. தொடர்ந்து துப்பாக்கியால் சுட்ட நபர் பஞ்சாப் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் அவரது பெயர் நாராயணன் சிங் என்பது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து பஞ்சாபில் காலிஸ்தான் பிரிவினைவாத ஆதரவாளர்கள் இருக்கின்றனர். அவர்கள் யாராவது sukhbir singh badal மீது தாக்குதலில் ஈடுபட்டார்களா, இல்லை தனிப்பட்ட விரோதம் காரணமாக தாக்குதல் முயற்சியா போன்ற பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.